நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா இருக்கிற வீடியோஸ் தான் ரியாக்ட் பண்ண போறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
தற்கூரி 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 வெற்றி கழகம் தானடா நீங்க.
கைஸ், எங்கேயோ வாங்கி கட்டிக்கிட்ட மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இத சொன்னதுக்கு வந்து எங்க அண்ணன் விஜய் வந்துட்டு இருக்காரு ரைட்டாப்ல.
கோவம் கோவம் பொட்டுன்னு வருது.
கோவம் பொங்கிட்டு எங்க அண்ணன்
இல்ல, இவனுக்கு எப்படி வெக்கமே இல்லாம எங்க அண்ணன் விஜய் ட்ரிகர் ஆயிட்டாரு. எங்க அண்ணன் நீ எப்படி வெக்கமாவே வெக்கமே இல்லாம சூடு சொரணை இல்லாம எப்படி நீ சொல்லிக்கிறேன்னு எனக்கே தெரியல.
வந்துட்டு யோ.
யூடியூபர் கிரண் குரூஸ் இவர் Roast Brothers என்ற தனது யூடியூப் சேனலில்
கைஸ், ஆக்சுவலா வந்து அந்த பசங்க வந்து அடிக்கவே இல்லை. பட் எனக்கு தோணுது அடிச்சிருந்திருக்கலாமே, மூஞ்ச குழப்பிருந்திருக்கலாமே அப்படின்னு தோணுது எனக்கு.
தமிழக வெற்றிக் கழகம் குறித்தும் அதன் தலைவர் விஜய் குறித்தும் தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது.
தேவையாடா உங்களுக்குலாம்?
இந்த நிலையில் கமலா தியேட்டரில் பிரெண்ட்ஸ் படம் பார்க்க வந்த கிரண் குரூஸை மறித்து தகராறு செய்த விஜய் ரசிகர்கள் சிலர் இருநூறு ரூபாய் கொடுத்தால் வீடியோ போடுவியா என்று அடித்து உதைத்ததாக கூறப்படுகிறது.
நீ நீலாம் வந்து இப்படி பேச்ச போட்டுட்டு நீ தைரியமா விஜய் படத்துக்கு வந்துருவியா நீ? அந்த அந்த வீடியோ காட்டுற பாருங்க. ஒருத்த மட்டும் மாட்டினா இன்னொருத்த காணோம். ஐயோ ஐயோ,
இரநூறு தரேன் பேசுறீங்களா? இரநூறு தரேன் பேசுறீங்களா? பேசுறியா? சொல்றேன் பேசுறியா?
அவன் மைண்ட் செட் எப்படி இருந்திருக்குன்னு நினைச்சு பாருங்க.
பேசுறியா?
இருநூறு ரூபாய் தரம் பேசுறீங்களா?
பேசுறியா?
முந்நூறுவா போட்டு தரங்கள
ஐயோ
இரநூறுவா தரேன் பேசுறியா?
இல்ல இன்னும் வேணா ஏ நானூறுவா தரேன் தல, இரநூறுவா தல நல்லா பேசாத தல.
இல்ல இல்ல எக்ஸ்ட்ரா தான் கொடுக்கலாம்டா.
ஐயோ,
அண்ணன் போட்டோ
ஏய் ஏய் இருடா, நம்மளாம் பயந்து தல படம் விட சொல்ல பேசணும். இப்ப பேச இல்ல மச்சான், படம் படம் விட சொல்ல பேசணும். படம் முடிஞ்சோடனே ஓரமா நின்னு பேசக்கூடாது. இல்ல பேசு தல, இப்ப பேசு.
ம்,
இரநூ நகரியா ஐயோ நான் ஐயோ படம் முடிஞ்ச வர்ற பயந்த மகன் இப்ப பேசு தல, இப்ப பேசு.
ஓடுறாரு. நீ நின்னு பேச கூட முடியல, ஓடுறாரு.
என்ன பயமா? பேசுவா, இப்ப பேசுவா.
ஆனா வந்து யூடியூப்ல வந்து என்னது தற்கூரி தற்கூரி. இப்ப தெரியுதா யார் தற்கூரின்னு? கைஸ், ஐயோ பா முடியல, கேட்கவே முடியல. அக்கா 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 அக்கா, கோவா படத்துல வந்து இதுவரை இல்லாத உணர்வு இது, அந்த அந்த சாங் கேட்டு நாங்க வந்து மெய் மறந்து போனோம்க்கா. நீங்க ஆவேச படத்துல வந்து இந்த பாட்டை மட்டும் விட்டுருங்க, அந்த பாட்டு தற்கொலை பண்ணிக்க வேண்டாம். கைஸ், இப்பவே வந்து வைப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ். இது கூட பரவாயில்ல, என் ஃப்ரெண்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, ஏ இந்த மாசம் டுவெண்ட்டி செவன் வந்து என்னது ஆடியோ லான்ச் வந்து மலேசியால வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாசம் சொல்லிக்கிட்டு இருக்கான். நிறைய பேர் பாதி பேர் இந்த மாசம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாசம் கிடையாது, அடுத்த மாசம் டுவெண்ட்டி செவன் தான். ஸோ ஒன் லாஸ்ட் டைம் சொல்லிட்டு எல்லா சிங்கர்ஸுமே வந்து நம்ம இறுதியா மன உளைச்சலுக்கு ஆளாக்க போறாங்க. ஸோ அதுதான் நம்ம வந்து மலேசியால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவோம், முடியாத வரைக்கும் என்னது வீட்டில் உட்காந்து டிவியில பார்க்க வேண்டியதான், வேற என்ன பண்றது.
என் முன்னாடி இவ்வளவு பெரிய பல்பு இருக்குதுடா. ஐயோ கடவுளே, எப்போ பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு அடிபட்டதோ அப்பத்துல இருந்து தலைவர் எல்லார்கிட்டயும் அடி வாங்கிட்டு இருக்கு.
வருகிறார் அண்ணன் வருகிறார்,
டேய் டேய் காப்பிரைட்ஸ் எல்லாம் கொடுத்துட போறீங்களா இந்த பாட்டுக்கு?
வருகிறார் களத்தில் வருகிறார்.
வரட்டும் வரட்டும்.
டேய் பாடி கத்துக்கலாம், யாருமே இல்லாத இடத்துல கூட வெறித்தனமா கத்திட்டு வர்றீங்க பத்தியலா?
அதான் அதான்
கண்ணு கசங்குதுடா.
ஐயோ இது கூட பரவாயில்ல, இன்னொன்னுத்துல குதிரையில போயிட்டு இருப்பாரு. எங்க அந்த குதிரை வீடியோ பர்ஃபெக்ட்டா மேட்ச் ஆகுது கைஸ் இந்த வீடியோ. வரட்டும் வரட்டும்.
ஆஹா, அக்கும் போது அஞ்சு பேர் இருந்தாங்க, திரும்பும் போது ஆயிரம் பேர் இருக்காங்களே. அட பக்கி இந்த மாதிரி கடலுக்குள்ளே அஞ்சு போது சிலோன்ல போய் சீரகம் வந்தாச்சு பொழைச்சுக்கிறேன்.
யார்
கைமா பண்ணிடுவாங்க. ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே. கரெக்டா கொடுத்து விட்டுச்சு.
யார் யார் இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு யார் அவங்க இதுல வந்து ஐடியா கொடுத்துன்னுக்குறாங்கன்னு தெரியல. ரொம்ப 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 பிரமாதமா இருக்குது.
சீமான் தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு இன்ஸ்டாகிராம்ல நம்ம தளபதி விஜய் அவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ ஒருமையில விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த பொண்ணு. நீங்களே பாருங்க.
இன்னைக்கு கரூர் இஷ்யூஸ்க்காக பாஜக கால் நக்கறாரு. இந்த கட்சி ஸ்டேபிள நிக்கிறதுக்காக இன்னும் எத்தனை கால் நக்க போறாருன்னு எனக்கே தெரியல. நக்கறதா இவரோட பொழப்புன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நக்கிட்டு போ.
இந்த அளவுக்கு ஒரு கட்சி தலைவரை தரங்கட்டு கேவலமா ஒருமையில விமர்சனம் பண்ணிட்டு இருக்கே, யாரா இந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா
சீமான் தங்கச்சிங்க பிரபாகரன். பாக்குறியா? வணக்கம், என்னோட பேச நீங்க ஆசைப்படுறீங்களா?
காட்டுங்க.
அப்ப உடனே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இதுல என்னோட பேர் வந்து தனலட்சுமி. இதுல காலையில பத்து மணில இருந்து இரவு பதினொன்று மணி வரைக்கும் நான் ஆன்லைன்ல இருப்பேன். ஸோ இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? உடனே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நிறைய பேசலாம் வாங்க.
Download Friend Club.
அட பேயில மோ, நீ புரோக்கரா? நீ நீ அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், இந்த கவிதை வந்து நினைச்சேன். புரோக்கர் பயல.
எனக்கு அப்பவே வந்து காலை நக்க போறேன் கையை நக்க போறேன்னு அவங்க டீட்டெயிலாக நக்கிறத பத்தி தெரிஞ்சு போச்சு. அவங்க எந்த அளவுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸான ஆளுன்னு. ஸோ சொல்லவே வேணாம்.
நம்ம உள்ள போறதுக்கு முன்னாடி என்ன இது வந்து ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி.
இது ஆல்ரெடி நான் பார்த்துட்டேங்க.
இவ்வளோ கோடி பேர் இருக்காங்க, அதில் உனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அதை நீ எவ்வளோ நல்லபடியாக யூஸ் பண்ண போறேன்னு சொல்லி தானே உள்ளே போனேன். அப்புறம் அங்கே போய் அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் நீ உள்ள அங்கே இருக்கவங்க கூட சேர்ந்து ரேஷன் கார்டு வாங்க போற மாதிரி பண்ணிட்டு இருக்க.
ஹலோ,
உங்க அப்பா தூங்கிட்டாங்க. உங்க அப்பா தூங்கிட்டாங்க.
என்னடா போன் எடுத்தோடனே உங்க அப்பா தூங்கிட்டாங்கன்ற?
நீங்க யாரு?
நீ தானடா போன் பண்ண சொன்ன. நான் ஆர்ஜே தீபக் பேசுறேன்.
உங்க அப்பா தூங்கிட்டாங்களே.
என்னடா பண்ணலாம் உங்க அப்பா தூங்குனதுக்கு?
உங்க அப்பா தூங்கிட்டாங்களானே.
பாட்டு போடலாமா? கண்ணா நீ தூங்கடா அந்த பாட்டு.
அப்பா நல்லா தூங்கிட்டாங்களே.
டேய் என்னடா பண்றது இப்போ? உங்க அப்பா யாரா நீ உங்க அப்பா தூங்குனதே சொல்லிட்டு இருக்கிற? ஏதாவது ஒரு ஷார்ப்பான பொருள் எடுத்து உங்க அப்பா மூக்குல சொறி விடு.
எங்க அப்பா தூங்குறாரு.
உங்க அப்பா என்ன கும்பகர்ணனாடா? தூக்கத்துல அவருக்கு பொம்பளை போட்டு விட்டுருவோமா?
இப்ப எங்க அப்பா தூங்கிட்டாங்களே.
தாலி இருக்காதடா டேய். ஐயோ, ஒரு அளவு தான்.
என்னண்ணா திடீர்னு கோவமா பேசுறீங்க?
எதுக்கெடுத்தாலும் உங்க அப்பா தூங்குறாங்களேன்னு சொன்னா வேற ஏதாவது சொல்லு.
என்னண்ணா சொல்ல? எங்க அப்பா உறங்குறாரு.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே உங்க அப்பா உங்களை பத்தி.
ஐயோ பாவம். The reason why Mamita rejected
Brother,
இருக்கும்.
What's that?
முதல்வரோட வண்டி பேர் என்ன?
நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியாது.
தெரியாதா? அதுக்கு பேரு டிஃபெண்டர்.
இருநூறு ரூபாய் ஊபீஸ்ன்றீங்க, இது கூட தெரியாதா?
வண்டி விலை எட்டரை கோடி ரூபான்னு சொல்றாங்க.
சரி.
துணை முதல்வரோட வண்டி பேர் என்ன? தெரியாது. அவர் வச்சிட்டு இருக்கிற வண்டி கலெக்ஷன் எல்லாமே ஒரு ரெண்டு கோடி மூணு கோடிக்கு மேலன்னு சொல்றாங்க. ஜெயலலிதா அம்மையோட வீடு எங்க இருந்துச்சு?
போயஸ் கார்டன்.
அவங்க ரெஸ்ட் எடுக்கிற தோட்டம் எங்க இருந்துச்சு?
கொடநாடு.
எடப்பாடி ஐயாவோட கார் பேர் என்ன?
தெரியாது.
தோராயமா விலை ரெண்டு கோடி இருக்குமா? அதே மாதிரி தானே எளிய அரசியல் பண்ற சீமானோட கார் பேர் என்ன, விலை என்ன?
இருக்கும்.
தெரியாது. அதுவும் ரேஞ்ச் ரோவர், ஏறக்குறைய எண்பது லட்சம் ஒரு கோடி ரூபாய் வண்டி. சொகுசு அரசியல்ன்றதுக்கு டெபினிஷன் என்ன வச்சிருக்கீங்க? சொகுசு அரசியல்னு ஒரு வார்த்தையை ஈஸியா குத்திக்கிட்டே இருந்தீங்கல்ல, சொகுசு அரசியலுக்கு எனக்கு விளக்கம் சொல்லு. கொடநாட்டுல எஸ்டேட், ஆழ்வார்பேட்டையில செனட் ஆஃப் ரோட்ல வீடு.
சரி, விஜய் சார் என்ன கார் வச்சிருக்காரு?
சொந்த காசுல சம்பாதிச்ச காசு, உழைச்சு சம்பாதிச்ச காசு. அவர் எவனையும் திருடல, எந்த ஊழல் குற்றச்சாட்டும் அவர் பேர்ல இல்ல.
நல்ல நல்ல லிரிக்ஸ். ஒன்னும் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. எனக்கு இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு சீன் இதுல வரும். இந்த இந்த சீனை பார்த்துட்டு திடீர்னு வந்து எனக்கு கண்ணு தெரியலையா என்னன்னு தெரியல, விஜய் சேதுபதி சார் மாதிரி இருந்தாரு அருண் விஜய். என் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சுதா என்னன்னு எனக்கு தெரியல. என்ன ஸ்டாலின் வந்து தூக்கி வச்சுருந்தாருல அவர் குழந்தை கோ கோபி கோபி மாதிரி என் கண்ணுக்கு ஒரு விஜய் சேதுபதி மாதிரி தெரிஞ்சாரு, ஏன்னு தெரியல.
தேவ்தாஸ்
தேவ்தாஸ் என்னடா தப்பு பண்ணி வச்சிருக்கீங்க? தமிழ்லயே வாங்க முடியல. என் குடும்பத்துல எல்லாரும் ஓட்டுக்கு பணம் வாங்கணும், வாங்கிட்டு டிவி வைக்கணும். Good policy, good policy.
Array Gopi, Gopi.
வடக்கு சீரியல் வேற பயமா இருக்கு, என்ன பண்ண போறாங்கன்னு.
கோபி ஏ அரே கோபி
சூசைட் பண்ணிக்கிறீங்க.
அரே கோபி.
தம்பி, இதான் டாட்டூ பண்ணுமா?
ரேணுகா.
யார் பேர் பாரு?
எங்க வைஃப் பேரு. அம்மா பேரு.
எங்க வைஃப் பேரு. பேரு
ஒய்ஃபா? கல்யாணம் ஆயிடுச்சாடா உனக்கு?
ஆமாண்ணா.
அட பாவி.
என்னடா வயசு?
இருபது வயசு ஆகுது.
இருபது வயசா?
இந்த ஹெட்செட்டாலேயே நான் தூக்கு மாட்டிட்டு சாகுறேன்.
தம்பி உனக்கு என்னப்பா வயசு?
இவரை பார்த்தா தேர்ட்டி பிளஸ் இருக்கிறாரு.
எனக்கு கல்யாணம் பண்ற எப்படிடா தம்பி கல்யாணம்லாம் பண்ண?
நான் பொண்ணு நம்பி வந்துருச்சுண்ணா.
நம்பி ஒண்ணு
வாலிபத்தில் ஏற்படுற முதல் காதல அவங்க வாழ்க்கை பூரா மறக்க மாட்டாங்க.
நம்பி வந்த பொண்ணு இடவா முடியும்? உண்மை காதல் தான் சொல்ல உயிரே கொடுக்குறேங்கிறியாண்ணா.
அவங்க வீட்டுல எதுவும் சொல்லலையா?
அண்ணனே கௌரவமா அமுச்சு விட்டேன்.
என்ன புரியல புரியல.
சூப்பர் பிரதர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ அவ்வளோதான் வீடியோ. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.